இறைவனுடைய வேத வசனங்களை சொல்லி அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டால் அவர்கள் முட்டாள்களாக குருடர்களாக செவிடர்களாக அது சரிதான் வகி செய்துதான் என்று சிந்திக்காமல் அதை வீழ்ந்து விட மாட்டார்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் குரானுடைய வசனத்தையே சொன்னாலும் வகி செய்தியே சொன்னாலும் அது வகிதானா இதை யோசிக்கணுமா ஒரு மூமின் அதை யோசிக்காமல் சிந்திக்காமல் இருக்க முடியும்

கோடான கோடி மக்கள் வாழ்கிறார்கள் அதிலே இஸ்லாத்தை ஏற்ற மக்கள் சில கோடி பேர்களும் இருக்கிறார்கள் அதிலும் குறிப்பாக ஏக இறைவனை மாத்திரம் வணங்க வேண்டும் அவனுடைய வகி செய்தியை மாத்திரமே பின்பற்ற வேண்டும் என்ற கொள்கையை சார்ந்தவர்கள் மிக சொற்பமாக வாழ்ந்து வருகிறோம் இந்த நேரத்திலே நாம் விரும்பியோ விரும்பாமலோ ஏக இறைவனுடைய ஹிதாயத்து என்ற அந்த நேர்வழி நமக்கு கிடைத்திருக்கிறது இந்த நேர்வழியை பெறுவதற்கு பெரிய தியாகங்களை நாம் செய்தோமோ இல்லையோ அந்த வழியை தக்க வைத்துக் கொள்வது நம்மை மீது ஒவ்வொரு ஆள் மீதும் கடமை நேர்வழி என்பது கோடான கோடி மக்களுக்கு கிடைக்காத இறைவனுடைய மிக அற்புதமான ஒரு பாக்கியம் இறைவன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய எண்ணற்ற வரக்கத்துகளை விட ஆரோக்கியம் சொத்துக்கள் பணங்கள் காசுகள் வசதி வாய்ப்புகள் படிப்புகள் இது போன்ற எண்ணற்ற இறைவனுடைய அருளை விட மிக அற்புதமான ஒரு அருள் என்பது இந்த நேரான வழி இதை யாரும் மறுக்கவும் இயலாது ஆனால் இந்த நேர் வழியில இருந்து நம்மை தடமுர செய்வதற்கு வழி கெடுப்பதற்கு ஏராளமான பாதைகள் இருக்கிறது சில பாதைகள் நாம் எப்படி வழி தவறினோம் என்று தெரியாத அளவிற்கு நம்மை அதள பாதாளத்திலே தள்ளக்கூடிய வழிமுறைகள் சில வழிமுறைகள் இருக்கிறது பார்த்தாலேயே இது தீமை என்று ஒதுங்கிக் கொள்ளக்கூடிய வழிமுறை உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் ஒருவர் நம்மிடத்திலே வட்டி வாங்குங்கள் என்று சொன்னால் அது தீமை என்று ஓரளவுக்கு புரிந்து கொண்டு விலகிவிடுவோம் கொலை செய்வோம் அல்லது ஒருவரை அவதூறு பேசுவோம் அல்லது பொய்களை பேசுவோம் என்றெல்லாம் சொன்னால் இது தவறு வழிகேடு என்று புரிந்து கொள்வோம் ஏனென்றால் இவைகள் அனைத்தும் தெளிவாக நம்மை வழிகெடுப்பதற்கு நேரடியாக வருகின்ற மோசமான ஒரு பாதை இன்னொரு வழிகேடு இருக்கிறது அதுதான் நமக்கு தெரியாமலேயே நம்முடைய உள்ளத்தில் இருந்து நம்முடைய ஈமானை அகற்றக்கூடிய ஒன்று அது என்ன வழிகேடு என்றால் வகி என்ற பேரிலே மார்க்கம் என்ற பேரிலே நம்மளை வழி எடுக்கிறது அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று சொல்லி நம்மளை வழிகெடுக்கிறது நபி அவர்கள் இப்படித்தான் ஒரு வழிமுறைகளை காட்டி தந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நம்மளை வழிகெடுக்கிறது இந்த வழிகேடு என்பதுதான் மிக மிக உச்சகட்டமாக நாம் அறியாமலேயே நரகத்திற்கு நம்மை இழுத்து செல்கின்ற மோசமான ஒரு வழிகேடு இந்த வழிகேடு என்பது நேற்று இன்றைக்கு வந்தது அல்ல காலகட்டத்திலேயே இறைவனுடைய பெயரை சொல்லி அல்லாஹுடைய செய்து என்று சொல்லி நிறைய மக்களை அன்றைக்கே வழிகெடுத்தார்கள் ஏனென்றால் மூமினை பொறுத்த மட்டில் சைத்தானுடைய வார்த்தையை சொல்லி வழிகெடுக்க முடியாது தீமையான நேரடியான பாவமான செயல்களை சொல்லி வழிகெடுக்க முடியாது இறைவனையும் இறை தூதருடைய பேரை சொல்லி வழிகெடுக்கலாம் அதுக்கு மிக மிக லேசு இதனால தான் நபியுடைய காலகட்டத்திலே வழிகெடுப்பதற்கு அவர்கள் பயன்படுத்திய மிக முக்கியமான ஒரு வாதமே இறைவன் சொல்லிவிட்டான் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரால் சொல்கிறான் இல்லதீனூன என்ன அர்த்தம் தங்களுடைய கையினாலேயே வேதங்கள் என்று சொல்லி சில விஷயங்களை எழுதி வைத்துக் கொண்டு இது அல்லாவிடம் இருந்து வந்த வேதங்கள் என்று அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள் இவர்களுக்கு இறைவனுடைய சாபம் உண்டாகட்டும் அது வேதங்கள் அல்ல வகி செய்திகள் அல்ல நபி அவர்களுக்கோ நபிமார்களுக்கோ இறைக்கு அருளப்பட்ட இறை செய்திகள் அல்ல இவர்களாக எழுதி வைத்துக் கொண்டு அல்லாட்டை சொன்னார்கள் இதற்கு விதமாக நாசமா போவீங்க மறுமையிலே உங்களுக்கு கடுமையான நரக வேதனை தான் இருக்கிறது என்று கடுமையாக எச்சரிக்கிறார் இன்னொரு இடத்துல மக்கத்து காப்பிர்கள் கூட அவர்கள் செய்த அநியாயங்கள் அக்கிரமங்கள் அல்லது மோசமான செயல்பாடுகள் இதற்கு அவர்கள் காட்டிய ஆதாரம் கூட எது தெரியுமா அல்லா தானே எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறான் இதை அவர்கள் சொன்னதாக திருமறை குரான்ல அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார் அவர்கள் செய்யக்கூடிய தீமைக்கு அவர்கள் செய்யக்கூடிய அநியாயத்திற்கு அவர்கள் காட்டுகின்ற மிக முக்கியமான ஒரு வழிமுறைகள் என்னவென்றால் இறைவன் தான் இப்படி சொல்லி காட்டினான் என்று அவர்கள் சொல்லக்கூடியது அல்லாஹ் சொல்லுகிறான் அவர்கள் அருவருக்க தகுந்த மானக்கேடான விஷயங்களை அவர்கள் செய்கிறார்கள் என்றால் விபச்சாரம் செய்வார்கள் நிர்வாணமாக காபாவை வலம் வருவார்கள் இது போன்ற எண்ணற்ற தீமைகளை அவர்கள் செய்வார்கள் இப்படி அவர்கள் செய்கின்ற பொழுது நபி அவர்களும் மோமீன்களும் அவர்களிடத்தில் கேட்கிறாங்க ஏப்பா இதை செய்றீங்க ஒரு அசிங்கம் இல்லையா ஒரு ஆபாசமான செயல் இல்லையா என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் சொல்வார்கள் மூதாதியர்களும் எங்களுக்கு இந்த வழியை தான் கற்று தந்தார்கள் என்று அவர்கள் சொல்வார்கள் அதோடு நிக்க மாட்டாங்க பல் அமரனா பிகா அல்லாதானே எங்களுக்கு இப்படி நிர்வாணமாக வளம் வருவதும் ஆபாசமாக பேசுவதும் அசிங்கமாக நாங்கள் நடந்து கொள்வதும் இவைகள் எல்லாத்தையுமே இறைவன் தானே எங்களுக்கு கட்டளையிட்டான் இட்டாகவே இப்படி சொன்னதுனாலதான் நாங்கள் நிர்வாணமாக வலம் வருகிறோம் நாங்கள் ஆபாசமாக பேசுகிறோம் அசிங்கமாக நடக்கிறோம் எதோடு சேர்க்கிறாங்க நீங்க பாருங்க அப்ப வழிகேடு என்பது நபியுடைய காலகட்டத்திலேயே மிக நேர்த்தியாக அந்த வழிகேடு எப்படி வந்தது என்றால் வகி செய்தி இறைவன் இப்படி சொல்லிவிட்டான் அல்லாவே இப்படி சொல்லிவிட்டான் இப்படி சொன்னா தான் எல்லாருமே அந்த வழிகேடை ஏற்றுக்கொள்வார்கள் சரியான பாதை நன்மையான பாதை எந்த அடிப்படையில ஏற்றுக்கொள்வார்கள் இதனால தான் செய்தான் இந்த வழிமுறைகளை கையில் எடுத்தான் அதுக்கு அல்லாஹ் இது போன்ற வழிமுறைகள் உங்க இடத்துல இந்த கேடு கட்ட செய்தியின் அடிப்படையில ஒரு தீமை வருகிறது என்றால் அந்த தீமையில இருந்து நீங்க எப்படி உங்களை காத்து கொள்வது அல்லாஹ் குரான்ல நிறைய இடங்களை அதுக்கு சொல்லுவான் திருமறைய குர்ஆன்ல ஒரு வலிகேடு வருகிறது என்றால் செய்தியின் அடிப்படையிலேயே உங்களை வலிகெடுக்கிறான் என்றால் அதற்கு நீங்க எப்படி இருக்க வேண்டும் அந்த வழிகேடில இருந்து உங்களை காத்து கொள்வது எப்படி இது இறைவன் நமக்கு குரான்ல பல்வேறு இடங்கள்ல அல்லாஹ் சொல்லி தருகிறார் முதல்ல சிந்திச்சு பாரு அப்படிங்கிறான் ஒருத்தன் வகி என்று சொல்லி நம்மளை வழி எடுத்தாலும் உன்னுடைய சிந்தனையில இது வகி தானா அல்லாட்டை இருந்து வந்ததுதானா உண்மையிலேயே இவன் சொல்லக்கூடியதே குரான்ல இருக்குதா ஹதீஸ்ல இருக்கிறதா இத முதல்ல யோசிச்சு பார்க்கணுமா அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரான்ல பூமியனுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுவார் அதுல அல்லாஹ் சொல்லும் போது அவர்களிடத்தில் வல்லதீன இதா துக்கிய ரூபி ஆயாத்தி தங்களுடைய இறைவனுடைய வேத வசரங்களை சொல்லி அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டால் லம் எஹரு அலைகா சுண்ணவோ உன்யானா அவர்கள் முட்டாள்களாக குருடர்களாக செவிடர்களாக அது சறுதான் வகிச்செய்துதான் என்று சிந்திக்காமல் அதை வீழ்ந்து விட மாட்டார்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் குரானுடைய வசனத்தையே சொன்னாலும் வகி செய்தியே சொன்னாலும் அது வகிதானா இதை யோசிக்கணுமா ஒரு மூமின் அதை யோசிக்காமல் சிந்திக்காமல் இருக்க முடியாது மூமின் என்றால் இப்படித்தான் யோசிப்பாங்க செய்தானே வகி இல்லாத ஒன்றை வகி என்று ஏமாற்றுகின்ற பொழுது ஒரு மூமின் அதை சரியாக யோசிக்கணுமா இல்லையா அதை சிந்தனை செய்யணுமா இல்லையா ஏனென்றால் வழிகேடு இப்படித்தானே வரும் அதனாலதான் அல்லாஹ் இந்த வசனத்துல நீங்க சிந்திங்க அப்படிங்கிறான் இது நபியுடைய காலகட்டத்தில் இப்படி வந்தது என்று நாம அன்னைக்கு தானே இருந்தது என்று நினைக்க முடியாது இன்னைக்கும் அதே போன்ற வழிகேடு வகி செய்தியின் அடிப்படையில் இதுவும் இறை தான் என்று ஒரு மார்க்க பிரச்சாரத்தை இன்னைக்கும் சமூக வலைதளங்கள்ல பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் பண்ணுவதை பார்க்கலாம் உதாரணத்துக்கு சொல்ல போனா இந்த மாதம் அடுத்த மாதம் மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானிக்கு அவர்களுடைய பேரால் பல்வேறு விதமான மோலுதுகள் ஓதுகின்ற ஒரு மாதம் மொஹிதீன் மோலுது அப்படின்னு ஓதுவாங்க எப்படிப்பா ஓதுறாங்க இதுக்கு என்னப்ப ஆதாரம் அப்படின்னு நீங்க கேளுங்க நபி அவர்களுக்கே நாங்க மோலுது ஓதுறோம்ல அப்ப நபி அவர்களுக்கே மோலுது கூடும் என்றால் மொஹிதீன் அப்துல் கலா ஜீலானிக்கு மோலுது கூடாதா ரசூல்லாவை பாராட்டி பேசலாமா இல்லையா ரசூல்லாவை புகழ்ந்து பேசலாமா இல்லையா அதே மாதிரிதான் இவர் அவுலியாக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அவுலியா தலைவர் இவர் தான் எனவே அவரை போற்றி புகழக்கூடிய விதத்தில் தான் இந்த நாங்க ஓதுறோம் குமரி மாவட்டத்தில் இன்றைக்கும் சில பகுதிகளில் இந்த மொஹிதீன் ஓதுகின்ற அந்த பழக்கம் இருக்கத்தான் செய்கிறது அவங்கள்ட்ட இது தீமை என்ற அடிப்படையில் நரகத்துக்கு நம்மை அழைத்து செல்லும் என்ற அடிப்படையில் இது அவங்க ஓதுறாங்க நிச்சயமாக இல்லை அப்ப எந்த அடிப்படையில் ஓதுவாங்க மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி பேர்ல இந்த மௌலூது ஓதனா தான் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் என இது இறைவன் தந்த ஒரு வாக்குறுதி வகையின் அடிப்படையில் வந்த செய்தி இப்படித்தான அவங்க யோசனை பண்ணி அவங்க சிந்திச்சுக்கிட்டு அதை ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க இப்ப இந்த மொஹிதீன் மௌலூது என்பது அல்லது இதை ஓதினால் பரக்கத்து கிடைக்கும் என்பதற்கு என்னப்பா ஆதாரம் ஆதாரம் எல்லாம் நேரடியாக குரான்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து இருக்காது ஆனால் இது போன்ற கதைகளை கப்சாக்களை நல்லவர்களுக்கெல்லாம் அல்ல மோஜிசாத்துகளை வழங்குவான் என்ற அடிப்படையில் இதையெல்லாம் செய்வாங்க அதுக்கு என்ன மிகப்பெரிய ஆதாரமா காட்டுவது என்னன்னா மூசா நபிக்கு அல்ல மோஜி சாத்தை வழங்கலையா ஈசா நபிக்கு அல்ல மோஜி சாத்தை வழங்கலையா நபி அவர்களுக்கு அல்ல மோஜி சாத்தை வழங்கலையா எத்தனையோ அற்புதங்களை வழங்கி இருக்கிறானா இல்லையா அதே மாதிரி நல்ல நல்லடியார்களுக்கும் வழங்குவான் இதுதான் மிகப்பெரிய ஆதாரம் அதை சொல்லிக்கொண்டு மொஹிதீன் அப்துல் கார் ஜீலானி அவங்களுடைய அற்புதத்தை நீங்க பாருங்க அவர்கள் செய்து காட்டிய மிகப்பெரிய வல்லமையை நீங்க பாருங்க அல்ல அவர்களுக்கு கொடுத்த அற்புதம் அப்படிம்பாங்க அப்படி சொல்லிட்டு ஒரு கதையும் சொல்லுவாங்க என்ன கதை மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ஒரு க தெருவழியில் இப்படி போயிட்டே இருக்கிறாங்க போய்கிட்டே இருக்கும் போது ஒரு மோசமான ஒரு உருவம் கன்றாவியான ஒரு உருவம் அந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டே இருக்கிறது இப்படி எல்லாரும் அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அந்த உருவத்துக்கு பக்கத்துல போயிட்டாங்க உடனே அந்த உருவம் பேசிட்டான் நான் எவ்வளவு மோசமா இருக்கிறேன் பாத்தியா என்ன தூக்கி உட்கார வை உடனே மொய்தீன் அப்துல் கார் ஜீலானி அந்த உருவத்தை கைத்தாங்களா புடிச்சு தூக்கி ஒரு இடத்துல அப்படியே நிப்பாட்டி வச்சிட்டாங்க நிப்பாட்டி வச்ச உடனே அந்த உருவம் ஜீலானிட்ட பேசலாம் எப்பா நான் யாரும் தெரியுதா எல்லாரும் என்ன பார்த்துக்கிட்டே போனாங்க அருவருக்கு தகுந்த ஒரு உருவமாக மோசமான ஒரு உருவமாக நான் இருந்தேன் என் பக்கத்துல யாருமே வரல நீ மட்டும் வந்து என்ன தூக்கி உட்கார வச்சிருக்கிற நான் யார் தெரியுதா நான் தான் இஸ்லாம் அந்த உருவம் பேசிச்சான் நான் தான் இஸ்லாம் இந்த இஸ்லாம் என்ற என்னை யாரும் கண்டு கொள்ளவில்லை யாருமே என்ன வந்து ஏறெடுத்து பார்க்கல உதாசிரப்படுத்திட்டாங்க இப்ப நீ வந்து என்ன தூக்கி நிப்பாட்டிட்ட அதனால இன்றுல இருந்து உன்னுடைய பெயர் முஹித்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவங்களுக்கு முஹிதீன் அப்துல் காதர் ஜீலாணி சொல்லித்தான் நடைமுறையில பழக்கம் அவங்களுடைய ஒரிஜினல் பேரு மொஹித்தின் கிடையாது அவருடைய ஒரிஜினல் பேரு அவங்க அம்மா வாப்ப வைத்த பேரு அப்துல் காதர் இப்ப இந்த மார்க்கம் என்ற அந்த உருவத்தை தூக்கி நிப்பாட்டியதுனாலதான் மொஹித்தீன் அப்படின்னு பேரு வந்துச்சான் அதாவது மார்க்கத்தை உயிர் கொடுத்தவர் மொஹித்தீன் அப்படின்னு சொன்னா மார்க்கத்துக்கு உயிரை ஊட்டியவர் அப்படின்னு பேர் அந்த சிறப்பு பேரு இந்த உருவம் தான் கொடுத்தது என்று அந்த மொஹித்தீன் முதல்ல எழுதி வச்சிருக்கிறாங்க இது எங்கப்பா இருக்கிறது இப்படி இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க அல்லாஹ் குரான்ல எல்லா இடத்துலயும் சிந்திங்கன்னு சொல்றது காரணமே இத கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாலேயே எவ்வளவு பெரிய கதை எவ்வளவு பெரிய பிராடு மார்க்கத்தின் பேரால எவ்வளவு பெரிய வழிகேடு என்பது ஒவ்வொரு ஆளும் புரிந்து கொள்ளலாம் ஏன் இந்த மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக எத்தனை நபிமார்கள் வாழ்ந்தார்கள் ஆத நபில இருந்து ரசூல்லா வரையிலையும் எத்தனை இறை வந்தாங்க ஒரு இறை தூதருக்காவது என்ற பேர் உண்டா நீங்க குரான் ஃபுல்லா படிச்சு பாருங்க நபிமாருடைய வரலாறுகள் ஃபுல்லா படிச்சு பாருங்க இன்னும் சொல்ல போனால் இந்த மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக எத்தனை நபிமார்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க திருமறை குரான்ல அல்லாஹ் சொல்வானே வயக்துலுன் நபியீன பிகைர் ஹக் அநியாயமாக பல இறை கொலை செய்யப்பட்டாங்க பல இறை போர்களை நிர்பந்தமாக சந்தித்தாங்க பல நபி நபித்தோழர்கள் கொலை செய்யப்பட்டாங்க போர்க்களத்தில் அப்ப இது மாதிரி மார்க்கத்திற்காண்டி உயிரை விட்ட தியாயிகள் மார்க்கத்திற்காக வேண்டி சைதாக ஆக்கப்பட்ட பல்வேறு நபிமார்கள் எந்த நபிக்காவது மார்க்கத்துக்கு உயிரை கொடுத்தவர் அப்படின்னு பேர் உண்டா அப்ப இதை எங்க கொண்டு போறாங்க இந்த கதையின் வழியாக முகம நபியை விட ஆதம் நபியை விட ஈசா நபியை விட மூசா நபியை விட ஏன் இப்ராஹிம் நபியை விட இந்த உலகத்தில் எத்தனை இறை தூதர்கள் வந்தார்களோ அவர்களை விட மார்க்கத்துக்காகவே எவ்வளவு பெரிய தியாகங்களை செஞ்சாங்களோ அவங்களை விட ஒரு உருவத்தை தூக்கி நிப்பாட்டிட்டாரா அதனால இவர் பெரிய தியாகி அதானே இத சொல்ல வாராங்க நபிமார்களை விட மிக உயர்ந்தவர் என்று நம்முடைய மனதில் இன்னும் சொல்ல போனால் பிஞ்சுகளுடைய உள்ளத்தில் அவங்களுக்கு பதிய வைக்க வேண்டும் என்பதற்காகவே தான் இந்த கதைகள் எல்லாம் சொல்றாங்க இதாகு பரவாயில்ல முகீத் இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க பாருங்க முஹூத்தீன்ங்கிற பேர் இல்லாத ஒரு ஆளை பார்க்க முடியாது பள்ளிவாசல் கூட முஹிதீன் பள்ளிவாசல் நிறைய பேருக்கு முஹீதின்னு சொல்ல தெரியாது அதனால மைதீன் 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 ஒரு ஊர்ல நீங்க வந்து மைதீன் என்ற பேர் இல்லாத ஒரு ஆள் ஒரு ஊரை காட்டிருங்க பேர் ஏன் வந்துச்சு தெரியாது பள்ளிவாசலுக்கும் பேரு முஹூத்தின் மனுஷனுக்கும் பேரு முஹித்தீன் நம்முடைய இறை தூதருடைய பெயர்களை கூட நம்ம வச்சிருக்க மாட்டோம் ஒவ்வொரு இடத்திலையும் பள்ளிவாசல் கூட வைத்திருக்க மாட்டோம் ஆனா இந்த பேரை வைக்கிறோம் எல்லாம் இந்த கதை செய்யக்கூடிய வேலை இன்னும் சொல்ல போனால் அந்த கதையில இன்னும் ஏகப்பட்ட செய்திகளை அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க ஒரு முறை ஏதோ ஒரு பயானுக்கு மொஹிதீன் அப்துல் காஜி இல்லாமல் குறிப்பு எடுத்துக்கிட்டே இருந்தாங்க இப்படி குறிப்பு எடுத்துக்கிட்டே இருக்கிறேன் மொஹிதீன் அப்துல் காஜி இல்லாமல் குறிப்பு எடுத்துக்கிட்டே இருந்தாச்சுன்னா பக்கத்துல ஒரு பறவை சத்தமிட்டு இருக்கிறது இவருக்கு கடுமையான

உடனே ஒரு காத்து வந்துதான் அந்த உருவத்தை அந்த பறவையை அப்படியே அரிச்சிருச்சு அதாவது அதனுடைய ரூகை எடுத்தாச்சு முடிஞ்சு போச்சு குறிப்பு எல்லாம் முடிச்சு எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் ரெடியான பிறகு திரும்ப இவரே அந்த பறவைகிட்ட சொன்னாராம் குங்ஃபீதினுலாம் அல்லாஹ்வுடைய உதவியினால் நீ அப்படியே உயிர் பெற்று வா அப்படின்னோன்னே அந்த பறவை அப்படியே உயிரோடி வந்துடுச்சாம் இன்னைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க மைதன் அப்துல் ஜீல்லா அனுடைய ஆற்றலை பார்த்தீர்களான் எவ்வளவு பெரிய வல்லமை இறைவன் எவ்வளவு பெரிய ஆற்றலை வழங்கி இருக்கிறான் பாத்தீங்களா எங்க இப்ராஹி நபியுடைய வரலாறு வருதா இல்லையா அங்க இருந்து காப்பி அடிச்சு அதுல கொஞ்சம் முன்ன பின்ன சேர்க்க பண்ணி இத மாதிரி ஒண்ணு என்ன சும்மா சொன்னாச்சுன்னு ஏத்துக்க முடியாதுல்ல இப்ராஹி நபி தான் அல்லா இடத்துல கேட்டாங்க அல்லா கைஃப தொகையில் மௌத்தா இறந்த ஒரு ஆளுக்கு நீ எப்படி உயிரை கொடுக்கற அல்லாஹ் கேக்குறான் அவலம் தூமின் உனக்கு நம்பிக்கை இல்லையா அல்லாவாக இருக்கக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடிய ஒரு இறந்துவிட்ட ஒரு மனுஷனுக்கு கொடுப்பேன் எடுப்பேன் இதுல நம்பிக்கை இல்லையா உன்ன இப்ராஹிம் நபி சொல்றாங்க எனக்கு நம்பிக்கை எல்லாம் இருக்கிறது இருந்தாலும் என்னுடைய உள்ளம் வந்து அதை பார்த்து இன்னும் ஈமான் உறுதிப்படுத்த வேண்டும் அதுக்காக நான் கேட்கிறேன் ஒன்னுதான் அல்லா சொல்லுவான் ஒரு பறவை எடு நாலு மலைகள்ல நீ வை திரும்ப நீ கூப்பிடு விட்ட அந்த பறவைகள் ஓடோடி வரும் இது இறைவன் செய்த ஒரு ஆற்றல் இப்ராஹிம் நபி கூட செய்யல இப்ராஹிம் நபி வந்து இறைவன் கேட்கத்தான் செய்யறாங்க நீ எப்படி உயிரை கொடுக்கற எப்படி உயிரை எடுக்கிற இதை நான் பாக்கணுமே இதுதான் இப்ராஹிம் இப்ராஹிம் நபியே உயிரை கொடுக்கவும் இல்லை இவிரா என்னபியா உயிரை எடுக்கவும் இல்ல குரானுடைய வரலாறு இதுல இருந்து காப்பி அடிச்சு ஒரு பறவையை இவரை கொலை செய்ய சொன்னாராம் அது இறந்து போய் விட்டதான் திரும்ப அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேர்ல நீ உயிரோடி வா அப்படின்னோன அது வந்துடுச்சாம் இதெல்லாம் எதுக்கு சொல்ல வாரிங்க இதெல்லாம் எதுக்கு சொல்றதுக்கு உண்டான காரணம் என்ன மஹிதின் அப்துல் சாதர் ஜீலா சாதாரண ஒரு மனிதர் அல்ல இறை தூதர்களுக்கெல்லாம் மகா மேலான அந்தஸ்தை பெற்ற ஒரு மனிதர் அவர் கடவுள் என்ற வரத்தை பெற்றவர் அதை தான் சுத்தி இந்த நமக்கு தேவை என்ன இதெல்லாம் மார்க்கம் என்ற அடிப்படையில் சொல்றாங்க ஒரு கதை என்ற அடிப்படையில் சொன்னால் இந்த இஸ்லாமிய சமூகம் எங்கேயோ தூக்கி எறிஞ்சிருக்கும் இது மார்க்கம் வகையின் அடிப்படையில் வந்தது ஏனென்றால் நல்லடியார்களுக்கெல்லாம் எல்லாம் இப்படி எல்லாம் வழங்குவான் என்று சொல்லிதான் இந்த கதைகளை நம்ப வைக்கிறாங்க இதுதான் வழிகேடுங்கிறோம் இப்ப இந்த வளிஏடை தெளிவு வருவதற்கு இஸ்லாம் அழகான ஒன்றை கேக்குறது. என்ன கேக்குது தெரியுமா? நபியுடைய கால இந்த வளிஏடை வஹீன் அடிப்படையில் தானே சொன்னா அல்லாஹ் சொல்லிட்டான் அல்லாஹ் சொல்லிட்டானே சொன்னாங்க. அதுக்கு அல்லாஹ் கேட்க சொல்றான். குல் ஹாத்து புர்ஹானக்கும். இப்பிடெல்லாம் கதைகளை சொல்றாங்களா? வஹீன் அடிப்படையில் இறைவன்றான் சொன்னான் என்ற ஒன்றை அவர்கள் சொல்லுகிறார்களா ஹாத்து புர்ஹானக்கும். கொண்ட அவனுடைய ஆதாரத்தை மூசா நபியோ ஈசா நபியோ அவர்களை பற்றி ஒரு வரலாறு வருகிறது என்றால் இருக்கு இருக்குது காட்ட முடியுது இல்ல நம்மளால் அப்துல் ஜிலானி பற்றி இந்த வரலாறு என்றால் அல்லாஹ் எங்க இறை தூதர்கள் எங்கேயாவது அடிப்படையில் அப்துல் கால் ஜீலானி வருவாரு அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆற்றல் இருக்கும் ஒரு வல்லமை இருக்கும் இப்படின்னு ஏதாவது இருக்கா சொல்லுதீன் அப்துல்கா ஜீலானி வருவாரு என்பதாவது நபி அவர்கள் அவங்க சொல்லி இருக்கிறாங்களா எத்தனையோ முன்னறிவிப்புகள் இருக்கத்தானே செய்து மகதியை வருவார் என்ற முன்னறிவிப்பு இருக்கிறது ஈசா நபி வருவார்கள் என்ற முன்னறிவிப்பு இருக்கிறது கேமத்தராவுடைய அடையாளங்களை பற்றி வருகின்ற பொழுது விபச்சாரங்கள் பெருகும் என்ற முன்னறிவிப்பு இருக்கிறது இது போன்ற எத்தனையோ முன்னறிவிப்புகள் நல்லது கெட்டது எல்லாத்தையும் சூழல சொன்னாங்களா இல்லையா அப்ப எதை சொல்லியிருக்கணும் மகிதீன் அப்படின்னு ஒரு ஆள் வருவாரு மிக பெரிய தீர்க்கதரிசி அல்ல மிக பெரிய அவுலியா அவுலியாக்களுக்கெல்லாம் பெரிய மகான் நீங்க எதை சொல்றீங்களோ அதுல ஒரு வார்த்தையாவது முகமது நபி எங்கயா சொல்லி இருக்கிறாங்களா இறைவன் சொல்லி இருக்கிறான இதத்தான் அல்ல கேட்க சொல்றான் முதல்ல சிந்திச்சு பாருங்கப்பா நீங்க சிந்திச்சு பார்த்து இது எங்க இருக்குது அப்படி நீங்க கேளுங்க கேள்வி என்னைக்கு கேட்காமல் விடுகிறோமோ அன்றைக்கு தான் வழிகேடு நம்ம பின் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொருக்கும் நீங்க ஆதாரத்தை கேளுங்க அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சிந்திச்சு பாருங்க என்று சொல்வதற்கு பல்வேறு இடங்கள்ல அல்லாஹ் சொல்லும்போது ஒரு இடத்துல சொல்லுவான்

ஊமையர்கள் குருடர்கள் சிந்திக்காம இருக்கிறாங்களே அந்த ஊமையர்கள் குருடர்கள் சிந்திக்காம இருக்கவன் தான் மனித குலத்திலேயே மிக மோசமானவன் எவன் சொன்னாலும் தலையாட்டுவது யார் சொன்னாலும் தலையாட்டுவது அதுவும் வகி தானே இதுவும் வகி தானே இதுவும் சரிதானே அதுவும் சரிதானே அது எப்படிப்பா சரியா இருக்க முடியும் தண்ணியும் சாராயமும் சரியா இருக்க முடியுமா நல்ல தண்ணியும் உப்பு தண்ணியும் சரியா இருக்க முடியுமா எப்படி சரியா இருக்க முடியும் நம்மளையும் சில பேர் அவர் சொல்றாருல அது சரியா தாப்பா இருக்கும் இவர் சொல்றதுல இதுவும் சரியா தாப்பா இருக்கும் இந்த நடுநிலை வேஷம் இதான் அல்லாஹ் சொல்ற நீ சிந்திக்கல நீ மனிதர்களை கேடு கட்டவன் மோசமானவன் சிந்தி சிந்திக்கவில்லை என்றால் உனக்கு வந்து எதுக்கு அல்ல அறிவை தரணும் எல்லாத்துக்கும் அறிவை கொடுக்காம மனித குலத்திற்கு அல்ல அறிவை தந்ததுடைய காரணம் என்ன ஒரு கொடுக்கல ஒரு கால்நடைக்கு அல்ல பிற உயிரினங்களுக்கு அல்ல கொடுக்காம நமக்கு தந்தைய நோக்கம் என்ன அறிவை தந்த நோக்கம் என்ன குரானுடைய வசனமா இருந்தாலும் அது குரானுடைய வசனமா அதை யோசிப்பார் அதை சிந்திச்சு பல்வேறு கட்டத்துல நமக்கு அறிவுரை வழங்குகிறான் அதனாலதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கும் போதே அதுக்கு ஒரு காரணத்தை சொல்றான் நபியே இந்த வேதத்தை உங்களுக்கு நாம இறக்கி இருக்கிறோம் எதுக்கு தெரியுமா ரெண்டு காரணத்திற்கா லி துபை இந்த வேதத்தை மக்களுக்கு நீங்க தெளிவுபடுத்தணும் இன்னொன்னு என்ன தெரியுமா அவர்கள் சிந்திக்கும் இந்த வேதத்தை இறக்குறதுக்கு உண்டான காரணமே ரெண்டு தான் நீங்க மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் ரெண்டாவது அவர்கள் இந்த வேதத்தை படித்து சிந்திக்கணும் சிந்திப்பதற்கு தான் அதனாலதான் குரானுல பல்வேறு இடங்கள்ல திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்லி காட்டுவான் இந்த குரானை உங்களுக்கு எளிமையாக ஆயித் தந்திருக்குறோம் உலகதையை சன்னிருக்கிற ஃபஹல் மின்முதைக்கு இந்த வேதத்தை குரானே ரொம்ப லேசாக தந்திருக்கிறோம் உங்களை யாராவது சிந்திக்கலாம் உண்டா உங்களுடைய உள்ளத்தில் என்ன பூட்டுக்கள் போடப்பட்டிருக்கிறதா ஏன் சிந்திக்காம இருக்குறீங்க குரான்ல நிறைய இடங்கள்ல கேக்குறோம் ஒரு சமயம் வலிகேடை வாங்குவது ஒரு பக்கம் சிந்திக்காம இந்த சிந்திக்காம வழிகேட வாங்கி நம்ம இருந்து விட்டோம் என்றால் அது உலகத்துலயும் கேடு மறுமையிலேயும் கேடு இன்னும் சொல்ல போனால் ஒரு மனிதன் வேதத்தை பற்றி குரானை பற்றி நன்மை தீமைகளை பற்றி எதையும் பற்றி இருக்கிறான் என்றால் மறுமையில நரகும் உங்களுடைய உள்ளங்கள் செவிப்புலன்கள் உங்களுடைய பார்வை உங்களுடைய கண்ணு எல்லாமே நாளை மறுமையில விசாரணை செய்யப்படும் நீ சிந்திக்காம இருந்த அவன் வழிகேடு என்பது இது போன்ற வகி செய்தியின் அடிப்படையில் நிறைய வழிகேடுகள் வரும் அந்த வழிகேடுல இருந்து நம்ம விழிப்புணர்வு பெற வேண்டும் என்றால் இது சரியா இது தப்பா நாலு கேள்வி கேளுங்க நம்முடைய அறிவை அங்க பயன்படுத்துங்க இது தான் என்பதை தெளிவுபடுத்துங்க எப்பொழுது இப்படி நாலு கேள்வி கேட்கிறோமோ வகி செய்தி தனியாக வந்துடும் வழிகேடுகள் என்பது நம்மை விட்டு விலகி சென்றோம் அதனால எல்லா நேரத்திலையும் இந்த ஏகத்துவ விழிப்புணர்வோடு வழிகெடுப்பதற்கு வகி என்ற பேர்ல அதே போன்று இறை செய்தி என்ற பெயர்ல நிறைய பேர் வருவாங்க முதல்ல கேள்வி கேட்க பழகணும் இது சரியா இது தப்பா எங்க ஆயத்துல இருக்கிறது இல்ல இப்படி இருக்குது அப்படி இருக்குது எங்க கொண்டு வா ஆயத்தை ஹதீசை என்னைக்கு நாம வந்து கேள்வி கேட்டு தெரிந்து கொள்கிறோமோ அப்பொழுது இந்த கொள்கையில நிலையாக இருக்க முடியும் இந்த கொள்கையிலே வாழ்ந்து இந்த கொள்கையிலே மர்ணிக்க கூடிய ஒரு நிலை ஏற்படும் வல்ல அல்ல போன்ற வாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்துருவானாக வாகிருதவான் அலமதுல்லா இருபலார் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்